அக்டோபர் ஏழு புரட்டாசி இருபத்தி இரண்டு நிலைத்த உறவு போற்றுதற்கும் சார்ந்திருப்பதற்கும் நின்னையல்லால் வேறு நட்பு யாரையும் யான் அறிந்திலேன் உற்றார் உறவினர் என்பார் எல்லாரும் அவரவர் வினையை முடிக்க இவ்வையகத்தில் வந்துளர் அப்படி வருவதும் போவதும் தனித்தனியே நிகழ்கின்றன ஒருவருக்காக இன்னொருவர் தனது போக்குவரவை மாற்றுவது இல்லை ஆதலால் இவர்கள் நிலைத்த உறவினர் ஆகார் கடவுள் ஒருவரே நிலைத்த உறவு ஆகிறார் என் பெற்ற தாயாரும் என்னை பிணம் என்று இகழ்ந்து விட்டார் பெற்ற மாதரும் போவென்று சொல்லி விட்டார் விட்டார் பெற்ற மைந்தரும் பின் வலம் வந்து குடம் உடைத்தார் உன் பற்றொழிய ஒரு பற்றும் இல்லை உடையவனே பட்டினத்தார்